அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நல்லபடியாக வாழணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பாருங்கள், நிறைய ஷார்ட்ஸ் வருது. வர ஆடி அமாவாசையும் வந்துகிட்டு இருக்கு ஆகஸ்ட் இருபத் ஜூலை இருபத்தி நாலுக்கு. அது இல்லாமல் ஜூலை இருபத்தைந்து வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே ராகு கேதுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கு. அது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். உலகத்தில் நடக்கிற விஷயங்களையும் நிறைய நெருப்பு சம்பந்தமான தீ சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பலன் கேட்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை, தேய்பிர திதி. பைரவருக்கு விளக்கு போடுறது ராகு காலத்தில் உகந்த நேரமாக இருக்குது. ராகு கால நேரம் சொல்கிறேன். திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி பகல் ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. சாரி தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு பதிமூணு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பரணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமும் இருக்குது. சனிக்கிழமைங்கிறதுனால சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. பைரவர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, விநாய விநாயகர் வழிபாடு செய்கிறதும் நல்லது. பெருமாளுக்கும் உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு ஐந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று பதினஞ்சு வரை இருக்குது. மாலை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினாலுலேருந்து பத்து நாற்பத்தொம்போது வரைக்கும். யமகண்டம் காலையில் பகல் ஒன்று ஐம்பத்தெட்டுலேருந்து மூணு முப்பத்தி மூணு வரைக்கும். குளிகை காலையில் ஆறு ஐந்துலேருந்து ஏழு முப்பத்தொம்போது வரைக்கும். இப்போ நவமி திதியில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. பகைவர்களை அழிக்கிறது, நண்பர்களோட சண்டை போடுறது மாதிரி செயல்களை தான் செய்ய முடியும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு விருப்பம், ரிஷப ராசிக்கு இழப்பு, மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு பயம், கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு கோபம், விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம், தனுசு ராசிக்கு குழப்பம், மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு வெகுமதி, மீன ராசிக்கு அனுகூலம். நாள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தெளிவு இருக்கும். சின்ன சின்ன சிக்கல் இருக்கும். என்ன மாதிரி சிக்கல், அதை எப்படி சமாளிக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். உங்களோட ராசியில் சந்திரன் இருக்கார், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், மூணாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல சூரியன், புதன், இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், பதினோராம் இடத்துல ராகுவும், பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறது. கொஞ்சம் மனசில் வருத்தங்களும் கலக்கங்களும் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் இன்றைக்கி உங்களோட நாளில் நீங்கள் நினச்சதை செய்யறதுக்கு உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. உங்ககிட்ட வந்து சில பிரச்சனைகள் உங்களோட பொறுமையும் உங்களோட கோபத்தையும் பொறுமையை சோதிக்கிற மாதிரியும் கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டுருங்க, அப்படியே அமைதியாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை நீங்களே உற்சாகமாக தன்னம்பிக்கையாக நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலான்னு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். பிரச்சனை அதாவது பணத்தில் பிரச்சனை இருக்குது, உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பணம் சம்மந்தமான பேச்சுக்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம், சில விஷயங்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ரொம்பவே இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்களே உங்களுக்கு நேரம் கிடைக்காது, ஓய்வு எடுக்கவோ ரிலாக்ஸ் பண்ணவோ நேரம் கிடைக்கிற மாதிரி இல்லை. வேலையில் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. புத்திசாலித்தனமாக இருக்கிற சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற வேலைகளில் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு தேவையில்லாத வாக்குவாதமோ இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன மோதலோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள மாறுபட்ட பதட்டங்கள் க குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால துணைக்கிட்ட பேசும்போது விரக்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நிறைய விஷயங்களை யோசிங்க. துணைக்கிட்ட பேசும்போது முடிஞ்சால் கேஷுவலாக நட்பாக பேசி பழகிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் ஒதுங்கி இருக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்குது. ஏன்னா செலவுகள் எதிர்பாராத செலவு இருக்குது. உங்களோட சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை சொல்லிக்கிற மாதிரி ஏகப்பட்ட வேலை இருக்குது, டென்ஷன் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் தலைவலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செய்யுங்க, கோயிலுக்கு போங்க, பைரவருக்கு விளக்கு போடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை பொறுமையாக கொண்டு போங்க. புத்திசாலித்தனமும் அமைதியும் பொறுமையும் தேவைப்பட வேண்டிய நாளாக இது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் தேவையில்லாத பண குழப்பம், பணத்தால் குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் பணம் இருக்குது, ராசியில் சுக்கிரன் இருக்கார், ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும், நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், பத்தாம் இடத்துல ராகுவும், பதினோராம் இடத்துல சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்துல சந்திரனும் இருக்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் தானாகவே இருக்குது. எல்லாமே உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் தான் செய்ய முடியும்னு பொறுப்புகள் உங்கள் தலையில் கட்டுற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து கையாளுங்க. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நான் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமும் உங்களோட கைமீறி போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமை, நிதானம், பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களோட நாள் நல்லாவே இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு சில மோட்டிவேஷன் வீடியோஸ் பாருங்கள், இல்லை வந்து கதையை படிங்க. அது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடச்சி நாளை கொண்டு போகிறதுக்கு வைப் உதவியாக இருக்கும். உங்களை நீங்களே முன்னாடி தள்ளிட்டு போகிறதுக்கு சில விஷயங்கள், அதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செல்ஃப் செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணுறது நல்லது. துணக்கூடையும் சரி, எல்லார் கூடயும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகள்லேயே ரொம்பவே முயற்சியும் க அதாவது கடின முயற்சி, கடின உழைப்பு தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல், பதட்டப்படாமல், காரியத்தில் கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமையோடு இருந்தீங்கன்னா சில வேலைகள் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வாக்குவாதம் கூட பேசும்போது பொறுமை, வார்த்தைகளில் ரொம்பவே கவனம், கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி மேலதிகாரிகள் கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் பார்க்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன்னா செலவுகளில் உங்களுக்கு இருக்கிற பதட்டத்தெல்லாம் துணைக்கிட்ட காட்டாமல் அவங்கள அனுசரிச்சுக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை சாயந்தரம் முடிஞ்சால் சினிமாவுக்கு அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலனும் மனசில் தெளிவும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி இல்லை, எதிர்பாராத செலவுகள் இருக்குது, மகிழ்ச்சி இல்லை, ஏ கையில் போய் பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட பணம் சம்மந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க, தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டமும் கொஞ்சம் டென்ஷன் ப எல்லாமே இருக்கிறனால மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறதுக்கு நேர்மறை, அதாவது பாசிட்டிவாக யோசிங்க, பாசிட்டிவாகவே இருங்க. உங்களை நீங்களே நாளை மோட்டிவேட் கொண்டு போட்டி போனீங்கன்னா நல்ல பலன் தரக்கூடிய நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ராசியில் குரு, ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல சந்திரன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன். தான பிரபு நீங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களை உங்களை கூட இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிற விதம் இனிமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான விருப்பமான விஷயங்களை நிறைவேற்றிக்குவீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்ப இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில தொண்டு காரியங்கள் செய்கிறதும், கோயிலுக்கு போகிறதும், அதே மாதிரி உறவினர்கள் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதும் நாளை முழுக்க உங்களுக்கு உற்சாகமாக இருக்குது. செய்கிற காரியங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைகள்லையும் சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய, ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளுக்கும் சரி, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு நல்லா இருக்குது. அவங்க மூலிமா சில புதிய விஷயங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. ஆனால் முடிவெடுக்கலாம். திட்டங்கள் எதுவும் புதிய காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுப காரியங்கள்ல அப்படியே தள்ளி போடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜாலியாக கேஷுவலாக நாளை என்ஜாய் பண்ணுற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. பண வேலை விஷயத்தில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை போகுது, சின்னதாக கொஞ்சம் மேம்போக்காவோ இல்லைன்னா லெத்தாஜிக்காக இருக்காதிங்க. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பாருங்கள். மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. செய்கிற சில வித்தியாசமான செயல்கள், வேலைகள் உங்களோட வளர்ச்சிக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணத்தின் வரவும் அது எதிர்பாராத பண வரவும் இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கையில் பணம் இருக்குது. துணையை வெளியில் கூட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சில பசங்களோட எதிர்கால வளர்ச்சிக்காக யோசிக்கவும் திட்டமிடவும் செய்வீங்க. துணை கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகள் இருக்குது. ஆனால் செலவுகள் கட்டுமா கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் எதிர்கால நலன் கருதி சின்ன சின்ன முதலீடு செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்னதாக பல்வலி, உடல் வலி இருக்கும். நீங்கள் இருக்கிற மனநிலைக்கும் உற்சாகமான சூழ்நிலைகளுக்கும் நாள் முழுக்க உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மிதுன ராசிக்காரங்க நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பல முன்னேற்றங்களுக்கு இந்த நாள் உதவும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள், செய்கிற விஷயங்கள் எல்லாமே தெளிவாகவும் நல்ல ஒரு முயற்சியும் நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோட செய்கிறனால நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாள்.
முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு அமைதியாகவும் உங்களுக்கு ஆறுதலுக்காகவும் ஆன்மீகத்துக்கு ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களோட ராசியில் சூரியனும் புதனும் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, எட்டாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும், பத்தாம் இடத்துல சந்திரனும், பதினோராம் இடத்துல சுக்கிரனும், பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்கிறது. கொஞ்சம் மனசுக்குள்ள சின்ன சின்ன நெருடல் இருந்தாலும் அதை போக்குறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபடுறது நல்லது. சில சிந்தனை, அதாவது உங்களோட எண்ணங்கள் வந்து நல்லாவே இருக்குது. அதனால சிறந்த முறையில் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டி அதை செயல்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரிலாக்ஸாக செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசில் அமைதியும் நிறைவும் இருக்கிற நாளாக தான் இருக்குது. முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். மனநிறைவான நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு கேஷுவலாக போகிற ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல திறனும் நல்ல ஒரு நேரத்துக்கு ஏற்ற முடிவுகளும் எடுக்கிறது உங்களால் முடியும். அது உங்களுக்கே நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலைகளை செய்யக்கூடிய நேரத்தை விட முன்கூட்டியே செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களை இன்னமும் உற்சாகமாக வச்சுக்கிட்டு வே வேலைகளை இஷ்டத்துக்கு ஆசைப்பட்டு செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதமான நாளாக இருக்குது. சிலருக்கு ஊதிய உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு அமைதியான மனநிலை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கோ இல்லைன்னா சினிமாக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் தாராளமாக இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுகளும் இன்றைக்கி இருக்கத்தான் இருக்குது. அதெல்லாம் அப்படியே சேமித்து வைங்க. அது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே பராமரிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமான மனநிலை ஆரோக்கியத்தையும் நாளையும் சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே க உங்களுக்கு கிடையாது. நாள் இனிமையாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள். நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலையில் பார்த்துக்குங்க.
எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பெற்றோரால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ஆதாயம் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்கூடிய பொறுப்புகளால் சில மனஸ்தாபங்கள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உங்களோட பதட்டங்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை கொஞ்சம் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் கொண்டு போனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு சினிமாவுக்கு போகிறது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, விசேஷங்கள் விருந்துகளில் கலந்துக்கிறது உங்களுக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். பிரச்சனை இல்லை, நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு செய்யக்கூடிய வேலைகளில் காரியங்களில் நிதானமும் பொறுமையாக இருந்தால் போதும். மனசுக்குள்ளே நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கிட்டு நாளை உங்களுடையதாக ஆக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலையில் வளர்ச்சி குறையிறத பார்த்து உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்கிற அன்றாட வேலைகளில் கூட கொஞ்சம் சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. உங்களோட அன்றாட கடமைகளை செய்ய தவறாதீங்க. அதுவும் சரி, கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். மேம்போக்காவோ ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா அது தவறுகள் ஏற்பட்டு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது எதிர்காலத்துக்கு ஏற்றதாக கிடையாது. கவனமாக நாளை புத்திசாலித்தனமாக கொண்டு போகிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை எதிர்பார்க்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போத குறைபாடுகள் இருக்குது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். அது குடும்பத்தோட உறவுகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக நாளை கொண்டு போகிறது அவசியம். முடிஞ்சால் நாளை கேஷுவலாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு காரியமும் செய்யாமல் துணையோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. துணை கூட முடிஞ்ச அளவுக்கு புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி இன்னைக்கு சாதகமாக இல்லை. வரவு இருக்குது, இருந்தாலும் கையில் பொறுப்புகளும் சரி குடும்ப செலவுகளும் எதிர்பாராத செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயங்கள் வீண் செலவுகளில் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத பணத்தை இறைச்சிட்டு பின்னாடி க வருத்தப்படாதீங்க. தேவைகளும் இருக்கத்தான் செய்து காலையில் செலவு பண்ணிவிட்டு மாலையில் பற்றாக்குறையில் வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஏனோ தானோன்னு சாப்பிடாதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. தோல் இல்லைன்னா தோல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது செரிமான பிரச்சனை வராமல் பார்த்துக்கும். தேவையில்லாத கா சைவ உணவு அசைவ உணவுகளையோ காரங்கள் அதிகமாக இல்லாமல் சாப்பிட்றது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக நாளை பார்த்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்புண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு மொத்தத்தில் சொல்லப்போனால் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு தனிமையான தனிமையான ஒரு ஃபீல் இருக்குது. பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு இருக்குது, பயம் இருக்குது, மனசுக்குள்ளே என்ன நடக்குமோன்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆறாம் இடத்துக்கு வரைக்கும் எந்த ஒரு கிரகமும் இல்லை, உங்களுக்கு ஒரு ஆறுதலும் இல்லை இல்லாத மாதிரி ஒரு இருக்குது. கூட இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்களாலையும் ஆதரவுகள் எதுவும் இல்லை. ஏதோ ஒரு இனம் புரியாத வேதனையும் வலியும் தானாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் அதிகமாக குழப்பிக்காதீங்க. எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல சந்திரன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சூரியனும் புதனும், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதும். உங்ககிட்ட நிறைய பயம் இருக்கிற மாதிரி இருக்குது, தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்களே தான் தடையாக இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக பல விஷயங்களை யோசிக்கிறதும் செய்கிறதும் நல்லது. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருங்க. எந்த ஒரு விஷயம் நடக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. நாள் இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு போகிறது நல்லது. ரெண்டு மூணு ஒரு நாள் கழிச்சது அதுக்கப்புறம் பின்னாடி எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்ல நல்லது. நாள் போகிற போக்கில் நீங்கள் போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கவன சிதறல் நிறையவே இருக்குது. அதனால் உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளில் ப்ரொஃபஷ்னலாக செய்கிறீங்கன்னா நல்லது. ஏன்னா ஏனோ தானோன்னு ஏதாவது செஞ்சிங்கன்னா அது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு இழக்கிறதுக்கே வாய்ப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழற மாதிரி இருந்தால் தவிர்த்துருங்க. விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் அதி அடங்கி ஒதுங்கி போயிடுறதும் உங்களோட வேலைகளை செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சரியான அன்பான உறவுமுறை இல்லை, தேவையில்லாத வார்த்தைகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்காமல் இருக்கிறதுனால வீண் பிரச்சனைகளை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட நேரத்தை ஸ்பெ ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். சில விஷயங்களை மனசு விட்டு பேசுறது நல்லது. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ஓப்பனாக இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. எதிர்பார்த்த வரவுகள் தாமதப்படுது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அதுவும் வந்து அளவுக்கு அதிகமான செலவுகள், பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சாப்பாடு விஷயத்தில் ரொம்பவே கவனம். வயிற்றுல சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. அதிக அளவில் நீர் பருகிறது ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். உஷ்ணத்தை குறைக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன். ஒரு நாளைக்கு மூணு நாலு ஷார்ட்ஸ் போடுறேன். ஆடி அமாவாசை ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது. ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சரியான இதுவாக இல்லை. வெறும் ஒன் இந்த தினசரி ராசி பலன் மட்டும்தான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குற மாதிரி இருக்குது.
எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல், உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு மட்டும் இனி எதிர் புதுசாக ஏதாவது வித்தியாசமாக சொல்கிறதுக்கு முயற்சி செய்யலான்னு இருக்கேன். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவியாக இருக்கும், எங்களுக்கு கிடையாது. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கு சொல்லுங்கள். சுயஜாதகம் பார்க்கறதுக்கும் அணுகிறது நல்லது. எதிர்காலத்தோட வாழ்க்கை தரத்தை மாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்பவே உதவியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.